புது வருடம் வடக்கு மக்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டுவரும் ஆண்டாக மலர வேண்டும். வடமாகாண ஆளுநர் வாழ்த்துரைப்பு. தென்மராட்சி பகுதியில் தனியார் காணிகளில் கனிமங்கள் சட்டவிரோதமான முறையில் அகழ்வு. மட்டக்களப்பு வாகரை பால்சேனை கடற்கரையில் ஆட்களற்ற இந்தோனேசிய நாட்டு படகு மீட்பு. இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரித்த போதும் நாட்டில் பொருட்களின் விலைகளில் ஒருவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. பல்வேறுபட்ட அமைப்புகளூடாக பணத்தை பெற்று கிராமங்களையும் கிராம மக்களினுடைய தேவைகளையும் நிறைவேற்ற வேண்டிய கடப்பாடு உள்ளது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா வடக்கு கிராம சேவையாளர் பிரிவிற்குட்பட்ட பொதுவான அமைப்புகளுடன் கிராம மட்டத்தில் செயற்படுத்தப்பட வேண்டிய திட்டங்கள் தொடர்பில் இன்று செவ்வாய்க்கிழமை கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது வவுனியா நகர் வடக்கு கிராம சேவையாளர் பிரிவிற்கு உட்பட்ட கிராம அபிவிருத்தி சங்கங்கள், சனசமூக நிலையங்கள், ஆலயங்கள், இளைஞர் கழகங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களது கிராமங்களுக்கு தேவையான திட்டங்கள் தொடர்பில் எழுத்து மூலமாக கையளித்திருந்தனர். பிறக்கப் போகும் புதுவருடம் வடக்கு மக்கள் ஒவ்வொருவருக்கும் முன்னேற்றத்தை கொண்டுவரும் ஆண்டாக மலர வேண்டும் என வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். புத்தாண்டு என்பது தனியே கொண்டாட்டத்திற்கான நேரம் மட்டுமல்ல, எங்கள் சிந்தனைகளை புதுப்பித்தலுக்கான தருணமும் கூட. மகிழ்வுடன் வரவேற்கும் புதிய ஆண்டில் மாற்றத்தை நாம் எம்மிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் எனவும் தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு வாகரை போலீஸ் பிரிவில் உள்ள பால்சேனை கடற்கரையில் ஆட்களற்ற நிலையில் மிதந்து வந்த இந்தோனேசிய நாட்டு படகு ஒன்று போலீசாரால் இன்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. வடமராட்சி பகுதியில் தனிமையில் வசித்து வந்த வயோதிபர் ஒருவர் நேற்று திங்கட்கிழமை வீட்டில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உச்சிக்காடு கரணவாய் தெற்கைச் சேர்ந்த மாணிக்கம் குணசேகரம் என்ற வயோதிபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இரண்டு பிள்ளைகள் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் தனிமையில் இருந்தவர் நேற்று கட்டிலில் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். இது தொடர்பில் நெல்லியடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க டொலரின் பெறுமதி கடந்த காலங்களை விட பாரிய வீழ்ச்சியை அடைந்து இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரித்த போதும் நாட்டில் பொருட்களின் உள்நாட்டு விலைகளில் எந்தவிதமான மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் முன்னூற்று முப்பத்தி ஐந்து ரூபாவிற்கு டொலர் விற்பனை நடைபெற்ற காலத்தில் இருந்த அத்தியாவசிய பொருட்களின் விலைகளில் எந்த மாற்றங்களையும் காண முடியவில்லை. சிறுவர்களின் பால்மா வகைகள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் மாற்றம் ஏற்படவில்லை. எனவே டொலரின் வீழ்ச்சி சாதாரண மக்களின் வாழ்வாதாரத்திலும் அவர்களின் உணவு செலவிலும் பயன்படவில்லையாயின் இதன் லாபங்கள் யாரை சென்றடைகின்றது? ஏன் மக்களுக்கு டொலரின் வீழ்ச்சி பயன்படவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். தென்மராட்சி பகுதிகளில் உள்ள தனியார் காணிகளில் சுண்ணக்கல் உள்ளிட்ட கனிமங்கள் சட்டவிரோதமான முறையில் அகழ்ந்தெடுத்து திருகோணமலைக்கு கொண்டு சென்று விற்பனை செய்யப்படுகின்றது. இதனை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பிரதேச மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மந்துவில் வேம்பிராய் பகுதிகளில் தனியார் ஒருவர் பெருமளவான நிலப்பரப்பினை வாங்கி தனது காணிக்குள் மண், சுண்ணக்கல் போன்றவற்றை அகழ்ந்து விற்பனை செய்து வருகின்றார். சட்டவிரோதமான முறையில் இரண்டு முதல் மூன்று மீட்டருக்கு மேல் ஆழமாக சுண்ணக்கல் அகலப்பட்டு யாழ் மாவட்டத்திலிருந்து அனுமதியற்ற முறையில் வர்த்தக நோக்குடன் பிற மாவட்டங்களுக்கு சுண்ணக்கல் எடுத்துச் செல்லப்படுகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சாட்டி அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரினார். அதனைத் தொடர்ந்து டக்ளஸ் தேவானந்தா நேரில் சென்று பார்வையிட்டு இருந்தார். ஆனாலும் இன்னமும் அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதனால் தமது பகுதியை காப்பாற்ற உடனடியாக சம்பந்தப்பட்ட தரப்பினர் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பிரதேச மக்கள் கோரியுள்ளனர். சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு அரசு வங்கிகளூடாக சலுகை வட்டி வீதத்தில் அடகு கடன் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வெளிப்படுத்திய விடயங்கள் உண்மையே என அர்ச்சுனா தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் நூறு மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியால் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நேற்று திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எதிராளியான பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் கூறிய விடயங்கள் அனைத்தும் உண்மை எனவும் அவற்றை மன்றில் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம் என மன்றில் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் குறித்த வழக்கு எதிர்வரும் பதினைந்தாம் திகதி விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புலைமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் மூன்று வினாக்களுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறிப்பிட்ட பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் முன்வைத்த மூன்று பரிந்துரைகளில் பொருத்தமான பரிந்துரையை தெரிவு செய்து உடனடியாக அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்கும்படி பரீட்சை ஆணையாளர் நாயகத்திற்கு நீதவான் குழாம் உத்தரவிட்டுள்ளது. பரீட்சையில் பங்கு பெற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் தாக்கல் செய்த நான்கு அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணை செய்த யசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ச்சுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளது.